வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைய ஆன்மீக தகவல் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் பற்றிய தகவலை தான் பார்க்க போகிறோம். அன்பர்கள் அன்னையருடைய பிரார்த்தனையும் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் திருப்பாதங்களை சமர்ப்பணம் செய்கின்றேன். அருளை நன்றியுடன் ஏற்றுக்கொள்வது எப்படி? முதலில் நீ அதன் தேவையை உணர வேண்டும். இதுவே மிக முக்கியமான விஷயம். அருள் வேண்டும் என்று நாம் நினைத்தால் மட்டுமே அருள் நம்மை வந்து சேரும். உன் உள்ளே பணிவு இருக்க வேண்டும். அருளின்றி நீ முற்றிலும் கதியற்றவன். உண்மையாகவே அருள் இல்லாமல் நீ முற்று பெறாதவனாக சக்தியற்றவன் என்பதை பணிவு உன்னை உணரச் செய்யும். அதுவே முதல் தேவை. அருள் இருந்தால் தானங்க உலகத்தில் வாழவே முடியும். இறைவனின் அருள் இல்லைன்னா நாம் ஒன்றுமே இல்லை. அதுதான் உண்மை. அதன் மேல் அருள் ஒன்றே உன்னால் செய்ய முடியாததை செய்ய முடியும். நீ இருக்கும் நிலையிலிருந்து உன்னை வெளியே இழுக்க அருளால் மட்டுமே முடியும். வெளியே வருவதற்கு வேண்டிய வழிவகையையும் பலத்தையும் அதனால் மட்டுமே தர முடியும் என்பதை நீ உணர்கின்றாய். அப்பொழுதே இயல்பாகவே உன்னுள் ஒரு தீவிர ஆர்வம் எழுகின்றது. அந்த உணர்வை திறவாக உருவெடுக்கின்றது. நீ அருளை அழைத்து அது வேண்டும் என்று ஆர்வமுற்று பதில் கிடைக்கும் என்று நம்பிக்கையுடன் எதிர்பார்த்தால் நீ இயல்பாகவே அருளுக்கு உன்னை திறப்பாய். உண்மைதானங்க. அருள் வேண்டும் நமக்கு, இந்த நம்ம நினைக்கிறது நடக்கணும் அப்படின்னா நம்ம வேண்டிக்கிட்டோம்னா அந்த வேண்டுதல் மேலே நமக்கு முழு நம்பிக்கை வேண்டும். பின்னர் இதில் நீ அதிக கவனம் செலுத்த வேண்டும். ஸ்ரீ அன்னை உதடுகள் மீது நமது விரலை வைக்கின்ற அருள் உனக்கு பதில் தரும். அருள் உன்னை தொல்லையிலிருந்து விடுவிக்கும். அருள் உன்னுடைய பிரச்சனைக்குரிய தீர்வை கொடுக்கும் அல்லது உன்னுடைய கஷ்டத்திலிருந்து வெளியேற உதவும். ஆனால் நீ தொல்லையிலிருந்து விடுபட்டு உன்னுடைய கஷ்டத்திலிருந்து வெளிவந்ததும் அருளே உன்னை விடுவித்தது என்பதை மறந்து விடாதே. நீயே அதை செய்தாய் என்று நினைக்காத. நிறைய நினைவுகள் தெய்வத்தோட அருளால் தான் நமக்கு நடக்குதுன்னு உணர்வது கிடையாது. நம்மால் நடந்தது நம்மால் நடந்தது என்ற எண்ணம் வந்து கூடாது என்று சொல்லப்படுகின்றது. எல்லாமே இறைசக்தி தான். நாம் இயங்குவதும் இறைசக்தி தான் என்பதை நாம் உணர வேண்டும். இதுதான் முக்கியமான விஷயம். கஷ்டம் நீங்கியதும் மிக பெரும்பாலான மனிதர்கள் எப்படியும் நான் அந்த கஷ்டத்திலிருந்து சாமர்த்தியமாக என்னை விடுவித்து கொண்டேன் அல்லவா என்று தான் சொல்வது வழக்கம். அவ்வளவுதான். நீ கதவை பூட்டி தாப்பால் போட்டு விடுகின்றாய். அதன் மேல் உன்னால் ஒன்றையும் பெற முடியாது. இது போன்ற அகமடமை விலகுவதற்கு உன்னால் ஒன்றும் செய்ய முடியாது என்பதை மீண்டும் உணருவதற்கு திரும்பவும் ஏதாவது கடுமையான துயரமோ வேதனையோ பயங்கரமான கஷ்டமோ வரவேண்டியிருக்கும். ஏனென்றால் நீ அசக்தன் என்பதை உணரும் போது தான் நீ ஏதோ சிறிதளவு திறவாகவும் இலக்கமாகவும் இருக்கத் தொடங்குகின்றாய். ஆனால் நீ செய்வது உன்னுடைய சாமர்த்தியத்தையும் ஆற்றலையுமே பொறுத்துள்ளது என்று நீ நினைத்து கொண்டு இருக்கும் வரை உண்மையாகவே நீ ஒரு கதவை மட்டும் அடைப்பதில்லை, ஒன்றுக்கு மேற் ஒன்றாக பல கதவுகளை அடைத்து பூட்டி தாப்பால் போட்டு விடுகிறாய். நீ ஒரு கோட்டைக்குள் உன்னை அடைத்து கொள்வாய். அங்கே எதுவும் புக முடியாது. அதுதான் பெரும் குறையாக உள்ளது. நீ உடனே மறந்து விடுகின்றாய். மிகவும் இயற்கையாக நீ உன்னுடைய திறனில் திருப்தி அடைந்து விடுகின்றாய். நல்ல ஒரு அற்புதமான பதிவு. இந்த பதிவில் நமக்கு என்ன புரியுது? நாம் இயங்குவது அனைத்துமே இறைவனின் செயல். ஒவ்வொரு விஷயமும் இறைவன் கொடுத்தது தான். அதை நாம் மறந்து நமக்கு நடக்கும் நல்லவையெல்லாம் என்னால் வந்தது, நான் தான் முயற்சி செஞ்சேன், நான் தான் அதை சாமர்த்தியமாக முடித்தேன்னு சொல்லிட்டு கர்வம் கொண்டு பேசக்கூடாது என்பதை தான் இந்த பதிவில் ஸ்ரீ அன்னையே உரையாடல் என்ற நூலிலிருந்து நாம் பார்த்தோம். இந்த பதிவு உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த ஒரு பதிவு இதை விட சிறப்பான ஒரு பதிவை பார்க்கலாம். நன்றி.